உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அது என்னவோ இந்த மாதம் தொடக்கத்திலேயே சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அதுலேயும் சூரிய பகவான் உங்களது ரிஷபத்திலேயே, உங்களுடைய சுக்கிர பகவானின் வீடாகப்பட்ட ரிஷபத்திலேயே அவர் பதினேழாம் தேதி வரைக்கும் அதே இடத்திலிருந்து பதினேழாம் தேதி பெயர்ச்சியாகி அவர் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போது அந்த இடத்துல ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். இதில் உங்களுக்கு புதன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த வீட்டில் புதன் மிதுனத்திலும் ப்ளஸ் கடகத்திலையும் இருக்கக்கூடிய நிலை. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்திலே இருப்பார். அதுக்கப்புறம்தான் அவர் பெயர்ச்சியை கணிக்க வருவார். அது வரைக்கும் அதே இடத்துல தான் இருக்க போகிறார். இதில் உங்களுக்கு ஹைலைட் என்னென்னா, ஆறாம் பாவத்தில் சனி பகவான். ஆறில் சனி நின்றால் அந்த ஜாதகமே பலம் பெற்றதுன்னு நான் சொல்லுவேன். ஆறோ மூணோ பதினொன்னோ இந்த இடத்துல சனி நின்றால் உங்கள் சுய ஜாதகத்தில் சொல்கிறேன், அது ஹைலைட் உங்களுக்கு. அதே போல் கோச்சாரத்தில் இந்த இடங்களிலெல்லாம் சனி வரும் பொழுது உங்களுக்கு அதீத பலமும் உங்களுடைய இலக்கு சக்சஸ் அடையக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவான ஒரு ஹை ஸ்பீடு இந்த சனி பகவான் கொடுத்துருவார். அது மிகச்சிறந்த அமைப்பு. அப்படி இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இதில் மெயின் ஹைலைட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கேது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் நிற்கிறார். அப்போ லாபஸ்தானாதிபதி பாக்கியத்திலும் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல குருவும் இங்கே கேதுவும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான அமைப்பை கொடுத்துருக்கிறார். அப்போது இங்கே என்ன அப்படின்றத முதல்ல பார்த்தோன்னா, பத்தாம் இடத்தில் பத்தாம் இடம் உங்களுக்கு எப்பவுமே இந்த துலாம் ராசிக்கு வந்து சந்திர பகவானுடைய வீடு. இவர்கள் எப்பவுமே மதிநுட்பத்திற்கு சார்ந்த வேலையில தான் அவங்க இருப்பாங்க. ரொம்ப மூளைக்கு வேலை அதிகமாக இருக்கும். ரொம்ப ஒரு ஒரு எல்லாருக்கும் ஐடியா கொடுத்து அவங்க செய்யக்கூடிய வேலையை டிசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு, எல்லாத்துக்குமே ஒரு வழி வகுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல துறையில் இருக்கக்கூடிய அமைவுகள் துலாம் ராசி என்பவர்களுக்கு உண்டு. அதுலேயும் தராஸ் சடனாக பார்த்ததும் கால்குலேட் பண்ணிடுவீங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்களால முடியுமா முடியாதா, இவங்களை நம்பலாமா நம்பக்கூடாதான்ற அளவுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் நீங்கள் பின்னாடி நடக்கிறத முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய ஆற்றல் அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். இதில் தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் அதிகம், அதை சார்ந்த விஷயங்கள் எப்போவுமே மேன்மை முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இதில் இப்படி ஒவ்வொன்றுத்துலேயுமே சரராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, ராகு கேதுக்களினுடைய நிலை எல்லாமே உங்களுக்கு ஒரு நெகட்டிவ். கிட்டத்தட்ட கடந்த பத்து வருஷத்துக்குள்ள நிறைய பாதிப்புகளை சந்திச்சவங்க துலாம் ராசி அன்பர்கள் தான் அதிகம்னு சொல்லுவாங்க. இந்த கிரகங்களுடைய அமைவுகளால் நிறைய பாதிப்புகள் மட்டுமல்லாமல் நிறைய இழப்புகளை சார்ந்து இன்னைக்கு கஷ்டங்களை கடந்து வந்த பட்சத்தில் நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும் பெரிய லெவலில் சாதிக்கலாம் அப்படின்னு நினைச்ச நீங்க அதற்குரிய வழி, அதற்குரிய நேரம் இந்த வருடத்திலான கிரக பயிற்சிகள் நிறைய உங்களுக்கு தான் பாசிட்டிவ். அப்போது இந்த இடத்துல மாதக்கோள்கள் உங்களுக்கு சாதகமாயிடுச்சு, வருடக்கோள்களும் சா சாதகமாயிடுச்சு. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு பாக்கியத்தில் நிற்கிறார். எப்போ? பதினேழாம் தேதிக்கு மேலே. அதுவே உங்களுக்கு ஒரு ஹைலைட். அப்போது வேலையில் சில டேர்னிங் அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும், சில திருப்பங்கள் உண்டாகும். வேலையில் நாம் இருக்கிற இடத்துலேருந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் மூன்றாம் பாவத்தில் குரு பார்வையும் சூரிய பார்வையும் விழுது. இந்த மூன்றாம் இடத்திற்கு அதிபதி பலம் பெறார். அப்போ முயற்சி ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ நீங்கள் எதில் இறங்கி செய்கிறீங்களோ அதை முடிக்காமல் வெளியில் வர மாட்டீங்க, முடிச்சிருவீங்க. இத்தனை நாளாக இல்லாத ஒரு கிளாரிட்டி இப்போ கிடைக்கும். சில முடிவுகளும் சில முயற்சிகளும் எடுத்து இதை எக்ஸிக்யூட் பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்குள்ள கிரியேட் ஆகிருக்கும். நூறு சதவீதம் அதற்குரிய முயற்சியை நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை கிளிக் பண்ண போகிறீங்க. அழகாக அதில் ஒரு சக்ஸஸையும் ப்ளஸ் உங்கள் வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு பேஸை உருவாக்கிடுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் மற்றவங்களுடைய நலனை கருதி நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய மனசு இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக உங்களுடைய சார்ந்தவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. குடும்பத்திற்குரிய நல்ல விஷயங்களை அமைக்க போகிறீங்க. ஏன்னா நான்காம் இடத்திற்கு அதிபதியும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியும் சனி பகவான். அப்போது அந்த ஐந்தாம் இடத்துல தான் குரு பார்வை விழுது. அப்போ உங்களுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. பிள்ளைகளுக்குண்டான சில வேலைகள் நடக்காம தடப்பட்ட விஷயங்களை முடிக்க போறீங்க. அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கலை அழகாக சரி செய்ய போறீங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அளிக்க போகுது.
உங்கள் வாழ்க்கையில் யார் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, யார் வேண்டியவங்க தனக்கு சாதகமானவங்க நினைக்கிறீங்களோ, அவங்க கொஞ்ச காலமாகவே உங்களுக்கு எதிர்முனையில் நிற்கக்கூடிய நிலைமைகளை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. இதனால் மன உளைச்சலையும் அடைஞ்சிட்டீங்க. அப்பேற்பட்ட நீங்கள் உங்கள் நட்பு மீண்டும் அவங்களுக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இமேஜ் அடுத்துக்கு அடுத்துக்கு போயிடும். இந்த வருடம் மட்டும் இல்லாமல் அடுத்த வருடம் வரைக்குமே உங்களுக்கு ஒரு சாதக நிலைகள் இருக்குது. அதில் இந்த ஜூலை மாதம் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். காரணமே இல்லாத சிலர் வேலைகள் இழக்கக்கூடிய நிலைமைகளை கடந்து வந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த வேலையிலிருந்து அடுத்த வேலைக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் பிறக்கும். வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்க போகுது. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் கடந்த காலகட்டங்களில் எடுத்த முடிவுகள் சக்சஸ் அடையலைன்ற வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு அது எல்லாமே உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகிடும். அதற்குரிய வழிகள் பிறக்கக்கூடிய அருமையான காலமாக உங்களுக்கு இது அமைய போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா துலாம் ராசி என்பர்கள் திருமண முயற்சிகள் தடப்பட்டு நிற்கிதுன்ற வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. குரு ஒன்பதில் கேட்டாலும் கிடைக்காது. லாபஸ்தானாதிபதியும் அதே இடத்துல தான் நிற்கிறார். அவர் மூன்றாம் பாவத்தையும் ஐந்தாம் பாவத்தையும் பார்க்கிறார். அப்போ என்ன நடக்கும்? மூன்றாம் பாவம்ன்றது வெற்றி. வெற்றின்றது கம்பல்சரி. நீங்கள் திருமண முயற்சி எடுத்தால் உங்களுக்கு சக்சஸ் நடக்க போகுது. ஐந்தாம் பாவம்ன்றது புத்திரபாகியம். அப்போ புத்திரபாகியத்திற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ அதற்குண்டான வழி கிடைக்கும். அதற்குண்டான வழி என்ன? திருமணம். அந்த திருமணம் கைகூடி வரப்போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியவே குரு பார்க்கிறார். அப்போ இந்த இடம் பலம் பெறப்போகுது. இதுல உங்களுக்கு செவ்வாய் ஏழாம் அதிபதியும் லாபஸ்தானத்துல வந்து நிற்கிறார். ஏற்கனவே டைவர்ஸும் ஆயிடுச்சிங்க. மறுமணத்திற்குண்டான முயற்சி, வாழ்க்கையில மற்றவங்க செய்த தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறேங்க, மொத்தமாக எல்லா பழியும் எம்எல்ஏயும் தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு நினைச்சு வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அருமையான லைஃப் கமிட்மெண்ட் ஆகும். ஏன்டா உங்களை மிஸ் பண்ணணும்னு நினைக்கிற அளவுக்கு உங்கள் வாய் வாழ்க்கை பெரிய லெவலில் சக்ஸஸ் அடையும். இது துலாம் ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி. பெண்கள் எப்பவும் இலகிய மனசு படைச்சவங்க, பாச பந்தத்துக்கு கட்டுப்பட்டவங்க, சதா தன் குடும்பம் தன்னை சார்ந்தவங்களுக்காக எப்பவும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க. அப்பேற்பட்ட உங்கள் வாழ்க்கையில தெய்வ சிந்தனையோடு இருக்கிறவங்க நீங்கள். அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகமே உங்களுக்கு கிடைக்க போகுது. தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டாக போகுது. ரொம்ப நாளாக கடன் சார்ந்த பிரச்சனைகளையே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட அலட்சியமாக பேசக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு என்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அதற்கு ஒரு நிரந்தர தீர்வை உண்டாக்கக்கூடிய வழிகள் பிறக்க போகுது, வாய்ப்புகள் கிடைக்க போகுது. குறிப்பாக இந்த இடத்துல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று அக்கறை வேண்டும். அவர்களது விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்கள். அவர்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில் அவர்களும் கவனமாக இருக்கணும். அந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அவருடைய சொத்துக்களில் சார்ந்த ரீதியிலையும் சற்று கவனத்துடன் செயல்படுவது மிகச்சிறந்தது. அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சாதக நிலை ஆக்கிக்கக்கூடிய ஒரு நெளிவு சுழிவோடு தான் நீங்கள் அதை இறங்கி செயல்படுத்தணும். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு நெகட்டிவ்னா வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில் உங்களுடைய பிள்ளைகள் போகும் பொழுது வரும் பொழுது அவங்க மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மூணு மாதமாகவே அவங்க சார்ந்த விஷயங்களில் சற்று அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பொருளாதார ரீதியில் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. பட் அந்த பாதிப்புகளையும் சரி பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாயிடும். ரிலீஃப் ஆகிடுவீங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தடுத்து ஒரு நல்ல பாசிட்டிவ் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் சற்று கவனம் தேவை. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி இடம் எங்கேயாவது வாங்கி போட்டிருந்தீங்கனாலோ இல்லை இடம் இருந்தாலும் நீங்கள் இருக்கிற இடமா இருந்தாலும் அதில் அதில் இருக்கிற டாக்குமெண்ட்டோ அந்த அளவோ எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக கிளாரிட்டி பண்ணிக்கோங்க, அதை சரி பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் சில அதிர்ஷ்டங்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா லாபஸ்தானத்தில் செவ்வாய் நிற்கிறது மிகச்சிறந்த அமைப்பு. சுக்கிரன் ஆட்சி பெற்று பாக்கியத்திற்கு உங்கள் லக்னாதிபதி உங்களுடைய ராசியினுடைய அதிபதி பாக்கியத்திற்கு போவது ஏதோ உங்களை சுற்றி ஒரு ஒரு நல்ல ஒரு அருமையான பாசிட்டிவ் தெய்வ அனுகூலம், அதனுடன் உங்கள் வளர்ச்சி பெருகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு புரிதல் உண்டாகிடும். குடும்பத்தில் எஜுகேஷன் சார்ந்த வாய்ப்புகள் கை கொடுக்கும், வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும், சுபகாரியங்கள் கை கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நிலை உண்டாகிடும். நான் சொன்ன பலன்கள் உங்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் அவசியம், சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் அவசியம். அந்த பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். பரல்கள் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி நல்ல வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வச்சிருவீங்க. அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு பூஜ்ஜியமாக வந்துருச்சுன்னா அது நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளை எடுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.